அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செங்கோட்டையனை சமாதானப்படுத்துகிற முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக இறங்கியிருக்காரு. 5 முன்னாள் அமைச்சர்களை செங்கோட்டையன்ட்ட அனுப்பி சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. நம்ம அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செங்கோட்டையனை புறக்கணிச்சிட்டே வர்றதுனால செங்கோட்டையன் வந்து எடப்பாடி மேலே மிகப்பெரிய அதிருப்தியில் வந்து இருக்கிறார். இப்போ எதனால வந்து புறக்கணிச்சுக்கிட்டு வர்றாரு அப்படின்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க இல்லையா, அதுல வந்து செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல. புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படங்களோ அதுல இடம்பெறல. இதை நாங்கள் தொடர்ந்து ஏன் இதை சொல்லிக்கிட்டு வர்றோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எவ்வளவுதான் பெரிய ஆளுமையாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய மக்கள் எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பலை. புரட்சி தலைவி அம்மா தான் முதலமைச்சர்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மை எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னதான் வந்து கட்சிக்கு நான் தான் ஒற்றை தலைமைன்னு சொன்னாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படங்கள் இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துற அந்த இடத்துக்கு செங்கோட்டையன் போவதை தவிர்த்துட்டார். இதுதான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள இருக்க வந்து விரிசல் உருவாக மிகப்பெரிய காரணம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சார் அப்படின்னா, சீனியரா இருக்கிறாரு செங்கோட்டையன், அவரை எப்படியாவது இந்த கட்சியில இருந்து ஓரம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நினைப்புல இருக்கார். ஈரோடு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் இருந்தவர் செங்கோட்டையன். அந்த ஈரோடு மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடிய KC கருப்பணனுக்கு வந்து ஒரு மாவட்டமாக தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானிசாகர் இந்த 3 மாவட்டம் தான் செங்கோட்டையன் வந்து மாவட்ட செயலாளர். நிர்வாகிகளை நியமிக்கிறதுல கூட எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன்ட்ட எந்த விதமான ஆலோசனையும் நடத்துறது கிடையாது. இப்போ அந்த மாவட்டத்தில் யார் யார் எப்படி வேலை செய்கிறாங்க, எப்படி போகிறாங்க அப்படிங்கிறது செங்கோட்டையனுக்கு தான் தெரியும். எடப்பாடி பழனிசாமி தெரிய வாய்ப்பில்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமியை யாரை நேராக அணுகுறாங்களோ, அவங்க உறவினர்கள் மூலம் யார் போகிறாங்களோ, அவங்களுக்கு ஆதரவாளராக யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து மாநில பொறுப்பு கொடுக்குறதும், இது மாவட்ட இணைத்துறை கொடுக்குறதும், ஒன்றிய செயலாளர் நியமனம் பண்ணுறதும், இப்படிமான ஒரு பொறுப்புகளை அறிவிச்சிருந்தார். பல நாளாக எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான அந்த விரிசல் வந்துகிட்டே இருந்ததுல இப்போ வந்து பெரிய விரிசலா மாறிடுச்சு. நேற்று தமிழகத்தினுடைய பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தாக்கல் பண்ணாரு. அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது எம்எல்ஏக்கள் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய எம்எல்ஏக்களை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை வழங்குவாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவர் அறையிலேயே அந்த தலைமைச் செயலக வளாகத்திலேயே வந்து ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டிருக்காங்க. அதுல எம்எல்ஏக்கள் கூட்டம் போடும்போது இப்ப எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு. எல்லா எம்எல்ஏக்கள் வந்து வணக்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தையும் இது செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சிருக்கிறார். சட்டமன்றத்துக்குள்ள எல்லா எம்எல்ஏக்களும் எப்படி போவாங்களோ எப்போதும் போகிற வழியை செங்கோட்டையன் வந்து பயன்படுத்தலை. சபாநாயகர் போறதுக்குன்னு ஒரு தனியா வழி இருக்குமோ அந்த வழியை தான் வந்து செங்கோட்டையன் வந்து பயன்படுத்தியிருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள போகும்போதும் எப்போதும் செல்லக்கூடிய வழியில போகாம அவங்க வந்து சபாநாயகர் செல்லக்கூடிய வழியில தான் அவங்களும் வந்து உள்ள சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கிறாங்க. இன்னைக்கு விபத்துல வந்து முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் வந்து பொதுச் செயலாளராக வந்திருக்காரு. அப்போ இவரை போய் நேர சந்திச்சு நம்ம கும்பிட்டு அந்த இடத்துல நகரணுமா அப்படின்னு சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமியுடைய மூஞ்சியவே நம்ம முழிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் சபாநாயகர் வருகிற வழியை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க அந்த வழியை போயிருக்காங்க. வெளிநடப்பு செய்யும் போதும் அதே மாதிரிதான் சபாநாயகர் போற வழியில செங்கோட்டையனும் போயிருக்கிறாங்க. இன்னைக்குமே பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல விவசாயிகள் சார்ந்த ஒரு பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டிருக்காங்க. இன்னைக்குமே வந்து தவிர்த்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் எல்லா எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க, செங்கோட்டையன் வந்து அந்த இடத்துல இல்லை. இப்ப செய்தியாளர்கள் வந்து கேட்கிறாங்க, செங்கோட்டையன் வந்து உங்களை தவிர்த்துட்டு போறாரு, உங்களை பார்க்காம போறாரு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் வந்து கேட்கிறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அது அவரை தாங்க கேட்கணும், அதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்காதீங்க, அதை அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இங்க வந்து எல்லாருக்கும் வந்து சரிசமமா நாங்க இருப்போம், யாரு எது வேணாலும் எங்க வேணாலும் போய்க்கிறலாம், இங்கெல்லாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்கிற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. எங்களுக்கு வந்து பொது எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுக அழிக்கிறாருன்னு சொல்லிவிட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும், இருக்கிற தொண்டர்களுக்கு தான் தெரியும். இவரு சொல்றாரு திமுக தான் எங்களுக்கு வந்து பொது எதிரி அப்படின்னு சொல்றாரு. இன்று சபாநாயகர் வர்ற வழியில வந்து செங்கோட்டையன் வந்ததாகவும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போனதாகவும் அவங்க இருவரும் சந்திச்சு பேசினதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அது எப்படி அதிகாரப்பூர்வமான தகவலா இல்லை அது. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்ப சட்டமன்ற கூட்டத்தோட வெளிநடப்பு செஞ்சாங்களா, இவரும் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு அவர் வண்டியில ஏறி அவர் வந்து வீட்டுக்கு போயிடுறாரு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து படிப்படியாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து விலகி தனியா போக ஆரம்பிச்சிட்டாரு. செங்கோட்டையனும் தனியா ஒரு ஆலோசனை மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. முழுக்க முழுக்க தவறு இங்க யார்கிட்ட இருக்கு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்குது. ஒரு மூத்த அரசியல்வாதி இன்னைக்கு வந்து ஒரு மூத்த ஒரு தொண்டரா இருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மரியாதையை எடப்பாடி பழனிசாமி தான் தான் பொதுச் செயலாளர்ல நம்ம சொன்னா எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் சொல்றதை எல்லாரும் கேட்க மாட்டாங்க. அவர்லாம் இன்னைக்கு நேற்று வந்தவர் கிடையாது, எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்தவர். இப்ப செங்கோட்டையன் அவர்கள் படிப்படியாக எடப்பாடி பழனிசாமி இருந்து விலகிறது யாருக்குமே பிடிக்கல. அங்கே இருக்கிறவங்களுடைய அந்த முகபாவங்களை பார்க்கும்போதே தெரியுது மிகப்பெரிய அளவுல சோகத்துல இருக்கிறாங்க. எங்கே செங்கோட்டையன் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டா இங்கே இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பாதி பேர் அவர் பின்னாடி போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப மேலோங்கி இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, செங்கோட்டையனை எப்படியாவது நம்ம சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் ஐந்து முன்னாள் அமைச்சர்களை செங்கோட்டையன் அவர்களை போய் சந்திக்க சொல்லியிருக்காரு. அந்த சந்திப்பு நடந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதுல வந்து செங்கோட்டையன் அவர் வந்து எதுக்குமே வந்து பிடி கொடுக்கலையா. இனிமேல் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து என்னால வந்து இப்போ ஒரு சகசமா வந்து என்னால பேச முடியாது, என்ன ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வேலையை வந்து ஒரு பக்கம் கொங்கு மண்டலத்துல இருந்து முதல் முறையா செங்கோட்டையன் வந்து ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பத்துல இருந்தே ஏன்னா செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒருங்கிணைங்கிற எண்ணத்துல செயல்படக்கூடியவர். முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு இந்த இணைப்பு குறித்து பேசினாங்க இல்லையா, அந்த இணைப்பு குறித்து பேசும்போதும் செங்கோட்டையனும் அதுல ஒருவர். இப்ப எந்த இடமுமே வந்து தான் பொதுச் செயலாளர், நம்ம சொன்னா எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கும் போது ஈரோடு மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சாரு. அந்த செங்கோட்டையன் இருக்கக்கூடிய மாவட்டத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நியமிக்கிற பூரா தானே வந்து நியமிச்சுக்கிட்டாரு. செங்கோட்டையன் அவர்கள்ட்ட எந்த விதமான அந்த ஆலோசனையும் அந்த கருத்து எதுவும் கேட்கறது இல்லை. எந்த விதமான முடிவு எடுக்கும் போதும் செங்கோட்டையன்ட்ட ஒரு ஆலோசனையும் வந்து கேட்கறது இல்லை. இப்படி இருவருக்குமான அந்த மோதல் வந்து வெடிச்சு இன்னைக்கு மீடியாவுடைய வெளிச்சத்துக்கு வெளியில வந்துருச்சு. நன்றி, வணக்கம்.